ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் லஞ்ச் பாக்ஸ் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சிருக்கேன். இப்போ தேங்காய் சாதம் செய்வோம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் வேர்க்கடலை தோல் உரிச்சு வச்சிருக்கோம், முந்திரி பருப்பு கொஞ்சம், வேணா கடலை பருப்பு போட்டுக்கிறலாம். தேங்காய் சாதம் வந்து தேங்காய் எண்ணெயில செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் இல்ல, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். கடையில விற்கிறப்போ பேராசூட்டு இதெல்லாம் ஊத்திடாதீங்க. செக்குன்னு ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா தேங்காய் சாதம் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து தேங்காயை கொட்டி அதில் வதக்கிறணும். தேங்காய் நல்லா சூடு ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, லேசா சூடு வந்தா போதும். சாதம் வடிச்சு ஆற வச்சு வச்சிருக்கோம், அதையும் அதுல கொட்டி உப்பு போட்டு கிளற வேண்டியது. தேங்காய் வதங்கிருச்சு. அப்பளம் வறுத்து வச்சிருக்கோம், அதை நொறுக்கி அதுல போடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம் நம்ம. இப்ப இப்போ அந்த சாதத்தை கொட்டி கிளற வேண்டியது. அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளவுதான், தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கையும் போட்டுக்கிடுவோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆயிடுச்சு. கருவேப்பிலை மட்டும் அதில் கொஞ்சம் போட்டிருக்கு, நல்லா ஸ்மெல் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது. தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கும் லஞ்ச் பாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. Okay, bye.